ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to S G N Talks. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் முத்துவும் மீனாவும் எப்படியாவது அண்ணாமலை விஜயா கிட்ட பேச வைக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அண்ணாமலை ரொம்பவே கோவமாக இருக்கார். விஜயா கிட்ட தண்ணி வாங்கி குடிக்க கூட அவருக்கு விருப்பமே இல்லைங்க. சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தலாம். முத்துவும் மீனாவும் அண்ணாமலை கிட்ட போய் பேசுகிறாங்க. நீங்கள் அம்மா கிட்ட பேசுங்க, ஏன் பேசாமல் இருக்கீங்க, மனோஜ்னால தான் வந்து அம்மா இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அப்புறம் மீனாவும் அவங்க ஏதோ புள்ள மேலே இருக்க பாசத்தில் இப்படி பண்ணிட்டாங்க மாமா, தயவு பண்ணி மன்னிச்சு அத்தைக்கிட்ட நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசாமல் இருக்கிறது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும் போதே விஜயா கோவில் போயிட்டு வீட்டுக்கு வராங்க. அவங்க படி ஏறி வரும்போதே முத்து மீனாவும் பேசுகிறதெல்லாம் அவங்க கேட்குறாங்க. ஆனாலும் அப்போ கூட முத்து மீனா மேலே அவங்களுக்கு அன்பே வரவே இல்லைங்க. ஆனால் அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இத்தனை நாள் நான் வந்து விஜயா பண்ணுறதெல்லாம் பொறுத்துட்டு இருந்தேன், இதுக்கப்புறமேட்டுக்கு நான் பொறுக்க முடியாது, அவள் இப்படி பண்ணது எனக்கு ரொம்பவே வருத்தமாயிடுச்சு, நான் உங்ககிட்ட அவளுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே முத்துக்கும் மீனாக்கும் ரொம்பவே மனசு கஷ்டமாக போயிடுச்சு. என்னப்பா நீங்கள் இதுக்கெல்லாம் போய் சாரி கேட்குறீங்க, நீங்கள் ஏன்ப்பா சாரி கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி முத்துவும் மீனாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு விஜயா உள்ளே வந்துடுறாங்களா. ஸோ முத்துவும் மீனாவும் ஏஞ்சி போயிடுறாங்க. அண்ணாமலை வந்து விஜயா பார்த்தோன்னே ஏஞ்சி விலகி போயிடுறாரு. இதெல்லாம் பார்த்த விஜயாவுக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் வந்து ரொம்ப கடுப்பாக தான் பேசுகிறாங்க மீனா கிட்ட. என்ன ஆச்சுன்னா முத்து என்ன பண்ணுறாருன்னா, யாருமே சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, நீ பூரியும் மசாலாவும் அதுக்கப்புறம் குருமாவும் வச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. மீனாவும் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜயா கிச்சனுக்கு போகிறாங்க. அப்போ வாங்க அத்தை ரெடியாக எடுக்கும் நேரத்தில் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்லவும் உடனே விஜயா கடுப்பாக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரொம்ப சந்தோஷமாக பூரி குருமாலாம் வச்சுட்டு இருக்க போல, வீட்டில் இப்படி நடந்ததுக்காக நீயும் உன் புருஷன் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மீனா வந்து எவ்வளோ சொன்னாலும் இவங்க புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டும் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்காக எல்லாருமே கூப்பிட்றாங்க. அப்புறம் எல்லாரும் வந்து உட்காடுறாங்க. அப்போ விஜயா வரதை பார்த்துட்டு அண்ணாமலை என்ன பண்ணுறாருன்னா, நான் வரலம்மா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் விலகி போயிடுறாரு. இதை பார்த்து விஜயாவுக்கு வருத்தமாகுது. ஆனால் ஸ்ருதி என்ன பண்ணுறாங்கன்னா, மீனா அன்னைக்கு நான் வெளில போய் சாப்பிட்லான்னு பார்த்தேன், நீங்கள் சமைச்சிட்டிங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆ எப்போவுமே இந்த டைமில் நான் சமைச்சிருவேனே ஸ்ருதி, ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. அதுக்கு ஸ்ருதி சொல்கிறாங்க, இல்லை நேற்று ஆன்ட்டி வந்து உங்ககிட்ட ரொம்ப கோவமாக பிஹேவ் பண்ணாங்கல்ல, நானாக இருந்தாலும் ரொம்ப கோவமாக கிளம்பி போயிருப்பேன், நீங்கள் வந்து சமைச்சிருக்க மாட்டீங்கன்னு நினச்சேன், அதனால தான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் ரவியும் மீனாவை பாராட்டுறாரு, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு அண்ணி, எவ்வளோ நடந்தாலும் இவ்வளோ பொறுமையாக இருக்கீங்க பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி ரவியும் சொல்கிறாரு. இதெல்லாம் பார்த்தா மனோஜுக்கு வந்து பொறுக்கலை. உடனே அவர் வந்து என்னடா இங்கே பாராட்டு விழா நடந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. முத்துக்கு கடுப்பாயிடுச்சு. ஆமாண்டா நீ பண்ண வேலைக்கு அவள் அவ்வளோ பொறுமையாக இருக்கால, அதனால அவருக்கு பாராட்டு விழா தான் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு மீனாட்ட சொல்லிட்டு போகிறாரு, விஜயா கிட்ட சொல்லவே இல்லை. இதை பார்த்து விஜயாவுக்கு இன்னும் கஷ்டமாயிடுச்சு. அவங்க சாப்பாடு வேணாம்னு சொல்லிட்டு ஏஞ்சி போகிறாங்க. அதுக்கப்புறம் அத்தை ஏன் நீங்கள் சாப்பிடலாம ஏஞ்சி போகிறீங்க, சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை நீ நினச்சதெல்லாம் பண்ணுறல, அப்புறம் எதுக்கு என்ன கேட்குறப்போ அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை இன்னுமே கடுப்பாக தான் திட்டுறாங்க. அப்புறம் முத்து மீனாட்ட சொல்கிறாரு, உனக்கு இது தேவையா, அவங்க இப்படி தான் பேசுவாங்கன்னு உனக்கு தெரியும்ல, ஏன் நீ போய் பேசுகிற அப்படின்ற மாதிரி முத்து கேட்குறாரு. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க அத்தை சாப்பிடவே போகிறாங்களோ அதனால தான் போய் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து மனோஜை பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அங்கே பாரு, அவனால தான் இப்போ அப்பா அம்மா பேசாமே இருக்காங்க, அந்த ஃபீல் கூட இல்லாமல் அவன் பாரு ஆறு ஏழு பூரியை வந்து தின்னுட்டு உட்காந்துருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லவும் ரோகிணிக்கு இன்னும் கடுப்பாக்கி மனோஜ் சாப்பிட்டது போதும் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்து ஸ்ருதி கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டில் நடந்த விஷயம் எதுவும் உங்கள் அம்மாட்ட எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதி வந்து ஏன் மீனா ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை வீட்டில் இருக்கவங்க சின்னவங்க தப்பு பண்ணால் பெருசாக யாரும் பேச மாட்டாங்க, ஆனால் ஒரு பெரியவங்க தப்பு பண்ணாங்கன்னா அது ரொம்ப கேவலமாக பேசுவாங்க, அது அந்த வீட்டுக்கே ரொம்ப அவமானமாக போயிடும், அதனால தான் வேண்டான்னு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஸ்ருதி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு பண்ணுறவங்க சின்னவங்க பெரியவங்கெல்லாம் கிடையாது மீனா, யாராக இருந்தாலும் தப்பு தப்பு தான், இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ சொல்கிறனால எதுவும் நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து கிளம்பி போயிடுறாங்க. இதெல்லாம் விஜயா காதில் விழுந்துட்டு தான் இருக்குது, விஜயா பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்பயும் விஜயா புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக மீனாவை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. சரி, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ணாமலை கோவம் எப்போ தான் தண்ணிது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.